அனைவருக்கும் வணக்கம். சௌராஷ்டிரா மகளிர் கல்லூரியிலிருந்து மா.விஜயலட்சுமி ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். பேசப் போவது என் நெஞ்சில் நிறைந்திருக்கும் தமிழில், கேட்கப் போவது உங்கள் செவிகளில் இனிக்கும் தமிழில் என்று கூறி என் உரையை தொடங்குகின்றேன். தியாகம், வீரம், கடமை, நாட்டுப்பற்று என்று ஆண்களுக்கு நிகராக சுதந்திர வேள்வியில் பங்கேற்று பாரத தாயின் மணிமகுடத்தின் மாணிக்கமாய் மின்னும் ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். ராணி லட்சுமிபாய் அவர்கள் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக போரிட துணிந்தவர்களின் முன்னோடி. இவர் இந்தியாவில் வாரணாசி என்னும் இடத்தில் 1828ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி மோரபந்த் தம்பை மற்றும் பகிரதி என்னும் தம்பதியருக்கு மகளாய் பிறந்தார். இவருக்கு அவர்கள் பெற்றோர் வைத்த பெயர் மணிகர்ணிகா. இவரை மனு என்றும் அழைப்பார்கள். இவர் விளையாடும் வயதிலேயே வாள் வீச்சு, துப்பாக்கி சுடுதல், குதிரை ஏற்றம் போன்ற பல வீரக்கலைகளை பயின்றவர். வீரமங்கை மணிகர்ணிகாவை ஜான்சியின் இளவரசர் மன்னர் கங்காதர் ராவ் திருமணம் செய்து கொண்டார். அன்றிலிருந்து லட்சுமிபாய் என்று அழைத்ததோடு ஜான்சியின் ராணியாகவும் ஆனார். இவர்கள் இருவருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த ஆண் குழந்தை 4 மாதத்தில் இறந்துவிட்டது. பிறகு இவர்கள் ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தனர். பெயர் தாமோதர் ராவ். 1853ஆம் ஆண்டு மன்னர் கங்காதர் ராவ் உடல்நலம் பாதித்து இறந்தார். பின் ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் அந்த குழந்தையை சட்ட வாரிசாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸின் படி வாரிசு இல்லாத காரணத்தினால் ஜான்சியை பறிமுதல் செய்ய ஆங்கிலேயர் அரசு முடிவு செய்தது. மேலும் ஜான்சியை கோட்டை விட்டு செல்லுமாறு ஒரு ஆணை நிறைவேற்றப்பட்டது. அந்த நேரத்திலும் ராணி லட்சுமிபாய் அவர்கள் ஜான்சியை பாதுகாக்க ஒரு தொண்டர்படை ஒன்றை உருவாக்கினார். ஆங்கிலேயர்களை ஜான்சி என் தாய்நாடு, என் உரிமை, என் பெருமை, என் நாட்டை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன், என் மக்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று இவர் கூறிய வீர உரை இன்றும் வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கின்றது. 1857ஆம் ஆண்டு ராணி லட்சுமிபாய் அவர்கள் அவரது அண்டை நாடுகளை படையெடுத்து அந்த படைகளின் மூலமாக ஜான்சியை பாதுகாத்தார். இதுவே பிரிட்டிஷ் ராணுவம் ஜான்சியை நோக்கி படையெடுக்க முக்கிய காரணமாகும். 1858ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ராணுவம் ஜான்சியை படையெடுத்தது. இறுதியில் 2 வாரத்தில் ஜான்சியை கைப்பற்றியது ஆங்கிலேய அரசு. அந்த போரில் ராணி லட்சுமிபாய் அவர்கள் ஆண் வேடம் அணிந்து தன் வளர்ப்பு மகனை மடியில் ஏந்தியவாறு தப்பித்தார். பிறகு குவாலியரில் நடந்த ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் 1858ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி வீரமரணம் அடைந்தார். ஆம், 29 ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழ்ந்தார். இருப்பினும் இந்தியா கண்ட வீரமங்கையாக இன்றும் போற்றப்படுகின்றார். ஜான்சியின் வரலாறு என்பது ஒரு சரித்திரம் மட்டுமல்ல, வளரும் பெண்கள் சமூகத்திற்கு ஒரு முன் உதாரணம். இவர்களைப் போலவே அனைத்து பெண்களும் வீரம், விவேகம் மற்றும் தைரியத்துடன் இருக்க வேண்டும் என்று கூறி தேசிய கொடியை நெஞ்சில் சுமந்த அனைவருக்கும் சொல்வோம் வந்தே மாதரம். 79வது சுதந்திர தின உரைவீச்சு போட்டிக்கு எனக்கு வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்திற்கு என் நெஞ்சார்ந்த நன்றி.